ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது வந்து செவ்வாய் பகவான் ஆதிக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு என்ற போன்ற எண்களில் பிறந்தவர்கள் திடகாத்திரமாகவும் ஸ்போர்ட்ஸில் நல்லவாகவும் உடல்வாக அற்புதமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? நண்பர்களே, கூட்டு எண் அப்படின்ட்டு பார்க்கும்போது இந்த ஆண்டை முழுவதுமாக கூட்டினாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு கூட்டும்போது ஒன்பதாம் எண் தான் இருக்கிறது. செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்றது. செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனால் இந்த உலகத்தில் போர், அமைதி போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தால் சில சில நிலநடுக்கங்கள், சில சூழ்நிலை விஷயங்கள் இருந்தாலும் சிலருக்கு சில அதிர்ஷ்ட திடீர் சோதனைகள் அப்படிங்கிற மாதிரி நடந்தாலும் திடீர் வண்டி வாகனங்கள் போன்றவங்க போன்ற போன்ற விஷயங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கிரீடம் சூட்ட வேண்டிதான். உச்சம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உச்சத்தை பெற்று வெற்றி மேல் வெற்றி கொள்வது அதிர்ஷ்டம், செல்வம், செல்வாக்கு போன்ற விஷயங்களும் திருமண வாழ்வு, இடமாற்றம், ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி, மற்றபடி எல்லை பாதுகாப்பு படைகள் இருக்கவங்க, உடை உறுப்பு உடுத்தக்கூடிய யூனிஃபார்ம் உடுத்தக்கூடிய மிலிட்ரி, காவல்துறை போன்ற இதில் அந்த எண்ணிக்கையில் அதிகமாக காவல்துறையில் இருப்பார்கள், மிலிட்டரியில் இருப்பாங்க, இல்லைன்னா எல்லை பாதுகாப்பில் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் கண்கள் ரெட்டாக இருக்கும், உடம்பு கொஞ்சம் சிகப்பாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய துண்மையில் இருக்க எல்லா செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பெற்ற நண்பர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் வாழ்க்கை கடன் அடைபட்டு உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற கிரெடிட் கார்டெலாம் அடைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ரோக ருத்ரசானத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நிறைவு நிறுத்தி விட்டு எதிரிகள் சாம்பலாகி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய செல்வாக்கையும் மிகப்பெரிய ஜம்பவான் போன்ற ஒரு வாழ்க்கையும் வாழக்கூடிய மிகப்பெரிய உயரத்துக்கு செல்லக்கூடிய வாழ்க்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு அமைகின்றது நண்பர்களே. ஆகிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் நான் சொன்ன மாதிரி ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழில் பிறந்த அனைவருமே வருக வருகின்ற வரவேற்று ஒன்றாம் தேதியிலேருந்தே பிளான் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாகவும் ஆனந்தம் நிறைந்ததாகவும் அற்புதம் நிறைந்ததாகவும் அமையும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.